ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய டாக்டர் ஷர்மிளா மேடம். மேடம் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மேம், இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணம் கிட்டத்தட்ட ஒரு நாட்டையே உலுக்கிய சம்பவம். இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு பதில் மனு தாக்கல் ஒன்றை செய்திருக்கிறது தமிழக அரசு. அந்த சிபிஐ அந்த இடைக்கால உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்ற அந்த அடிப்படையில், அதற்கு முன்னதாக இப்போது அந்த ஓய்வு பெற்ற ஒரு தலைமை நீதியரசரனுடைய ஒரு ஆணையம் ஒன்றை அமைத்திருந்தது இதே உச்சநீதிமன்றம். அஜய் ரஸ்தோகி என்கிற என்கிற ஒரு நீதியரசர், அவர் கரூரிலே முகாமிட்டு கொண்டிருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்கள் வந்து புகார் கொடுக்கலாம் என்றெல்லாம் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஸ்பேஸ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குமா? பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் சிபிஐ நிற்கிறது என்று நீங்கள் முதலில் கருதுகிறீர்களா?
இல்ல, எனக்கு வந்து இதுல ரெண்டு மூன்று விஷயங்கள். முதல்ல வந்து சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு அரசு தரப்புல இருந்து அவங்க வந்து ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அதுல பல முக்கியமான விஷயங்களை வந்து அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு இடைக்கால உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் மாதிரி இந்த இன்வெஸ்டிகேஷனை சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டு. சோ அதை சுட்டிக்காட்டி அவங்க வந்து ரெண்டு மூன்று விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒண்ணு என்னன்னா, ஆஹ் தவெக தரப்புல இருந்து போடப்பட்ட அந்த மனுல கூட நிறைய ஆஹ் இவங்க வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்களே தவிர அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ற அளவுக்கு எந்த விதமான அடிப்படை முகாந்திரமும் ஆதாரமும் அவங்க வந்து சமர்ப்பிக்கல. அப்படி இருக்கும் பொழுது வெறும் ஒரு கான்ஸ்பிரசி தியரிஸ மட்டும் அடிப்படையா வச்சுக்கிட்டு எப்படி நீங்க வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தலாம்? ஒரு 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 ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் சிபிஐக்கு மாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராங் காரணம் இல்லாம நீங்க எப்படி சிபிஐக்கு மாத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டிருக்கிறாங்க. இரண்டாவது விஷயம் என்னன்னா, லா அண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட் சப்ஜெக்ட். இங்க வந்து ஆஹ் உச்ச ஒரு உயர் நீதிமன்றத்துடைய ஆஹ் ஒரு நீதிபதி வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீமை வந்து ஃபார்ம் பண்றாரு. அது இல்லாம அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு தனிநபர் ஆணையம் வந்து அதை விசாரிக்குது. இதெல்லாம் பேரலா நடந்துகிட்டு இருக்கும் போது அவங்க இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு போதுமான அளவு டைம் கொடுக்காம அவசர அவசரமா இந்த இன்வெஸ்டிகேஷனை சிபிஐக்கு மாற்ற வேண்டிய ஒரு தேவை எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறது இரண்டாவது. ஆஹ் மூன்றாவது வந்து இதுல பெட்டிஷனர்ஸ், இதுல லீட் பெட்டிஷனர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜி எஸ் மணின்னு ஒரு பாஜக ஆதரவாளர். அவரு தொடர்ந்து இந்த மாதிரி பொலிட்டிக்கலி மோட்டிவே மோட்டிவேட்டட் லிட்டிகேஷன்ஸ் வந்து அவர் தொடர்ந்து பதிவு பண்ணுவாரு அப்படிங்கறது பல விஷயங்கள்ல நாம வந்து பார்த்திருக்கோம். இரண்டாவது மூன்றாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிற பிற பிற்காலத்துல அந்த பாதிக்கப்பட்டவங்களே முன் வந்து எங்க கிட்ட பொய் சொல்லி கையெழுத்து வாங்கிட்டாங்க, என் பையனுக்கு வேலை வாங்கி தரதா சொல்லி கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு ஒருத்தர் சொன்னாரு. இன்னொரு அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய கணவர் பிரிஞ்சு போயே எட்டு வருஷத்துக்கு மேல ஆகுது, ஆனா இந்த காசுக்காக இவங்க கொடுக்கக்கூடிய அந்த காசுக்காக ஆசைப்பட்டு அவர் கையெழுத்து போட்டு இந்த மாதிரி ஒரு இதை ஃபைல் பண்ணியிருக்கிறாரு, எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு வெளியில வந்து சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் வந்து கன்சிடரேஷன்ல எடுத்துக்காமலேயே இன்டர்ம் ஆர்டர் அப்படிங்கிற பேர்ல நீங்க வந்து இதை சிபிஐக்கு மாற்றிட்டீங்க அப்படிங்கிறது. இதெல்லாத்தையும் தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது சிபிஐக்கு வா மாத்துறது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகள் இதுல வந்து விசாரணை பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னது வந்து லா அண்ட் ஆர்டர் ஒரு ஸ்டேட் சப்ஜெக்ட். அப்போ ஸ்டேட்டோடைய அந்த லா அண்ட் ஆர்டரை நீங்க அண்டர்மைன் பண்ற மாதிரி ஆகுது, அவமதிக்கிற மாதிரி ஆகுது. இது வந்து ஒரு பேட் பிரசிடென்ட் வந்து நாளைக்கு செட் பண்ணிடும். இப்ப நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யார் வேணாலும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு இங்க வந்து ஒரு சதி நடக்குது, அரசாங்கம் எங்களுக்கு எதிராக சதி பண்ணுது அப்படின்னு எல்லாம் சொல்லி அரசாங்க அதிகாரிகள்லாம் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, பிரஸ் கான்பரன்ஸ் கொடுக்குறாங்க, அதனால நீங்க வந்து இதை வந்து சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு யார் வேணா போய் கேட்கக்கூடிய ஒரு அவலம் ஏற்படும். இங்க வந்து ஆஹ் இது இதை வந்து சிபிஐக்கு மாற்றும் பொழுது உச்ச நீதிமன்றத்துல என்ன சொன்னாங்கன்னா, அதிகாரிகள் அவசரப்பட்டு பிரஸ் மீட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதையும் கவர்மெண்ட் சுட்டி காட்டி என்ன சொல்றாங்கன்னா, லா அண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது ஸ்டேட் சப்ஜெக்ட், அப்போ பொதுமக்களிடையே இது போன்ற பொய்யான வதந்திகளை வந்து விதைக்கும் பொழுது, இல்ல இந்த மாதிரி கான்ஸ்பிரசி தியரிஸ வந்து பிளான் பண்ணி ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்ணும் பொழுது இதை கிளியர் பண்ண வேண்டிய ஒரு கடமை வந்து அரசு அதிகாரிகளுக்கு இருக்கு. அந்த கடமை மூலமா தான் அவங்க வந்து இந்த பிரஸ் மீட்டை கொடுத்தாங்களே தவிர அந்த பிரஸ் மீட்ல கூட நேரடியாக இதற்கு காரணம் தவெக தரப்பினர் தான் அப்படின்னு எதுவுமே சொல்லல. இவர்கள் மீது வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் கொடுத்தாங்க, அவ்வளவுதான் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இவ்வளவும் சொல்லியிருக்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இதை வந்து திரும்ப வந்து ஆஹ் மாநில அரசு கிட்ட இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் கிட்டயோ இல்ல அருணா ஜெகதீசனுடைய ஆணையத்தை வந்து ரெசரக்ட் பண்றதுக்கான முயற்சிகளை வந்து சுப்ரீம் கோர்ட் எடுக்காது அப்படின்னு தான் தோணுது. பட் அரசு தரப்புல இருந்து முக்கியமாக இதுல வந்து இந்த மாநிலத்தை சேர்ந்த அதிகாரிகள் வந்து இதுல இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு வெரி பேட் பிரசிடென்ட் அப்படிங்கறதுனால அதை மட்டுமாவது நீங்க வந்து நீக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கைகளோட சேர்ந்து இந்த மற்ற கோரிக்கைகளும் கொடுத்திருக்கிறாங்க. சோ அந்த ஒரு விஷயத்தை மட்டுமாவது ஒரு இது வந்து பிற்காலத்தில் வர வரக்கூடிய வழக்குகளுக்கு வந்து ஒரு தவறான முன்னுதாரணமா இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை நீக்க சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் சுப்ரீம் கோர்ட் அதை மட்டுமாவது நீக்கணும். இந்த இன்வெஸ்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு அடிப்படை ஆதாரமே கரூர் போலீஸ் ஃபைல் பண்ண அந்த எஃப்ஐஆர் மட்டும்தான். அதை தாண்டி விஜய் தரப்புல இருந்து ஃப்ரெஷ்ஷா அவங்க வந்து எதுவும் வழக்கு கொடுத்த மாதிரியோ இல்ல எஃப்ஐஆர் கொடுத்த மாதிரியோ எனக்கு தெரியல. சோ அந்த கரூர் போலீஸ் பதிவு செஞ்ச எஃப்ஐஆர் மீது ஆல்ரெடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீமும் அருணா ஜெகதீசன் ஆணையமும் இந்த தடை வர்றதுக்கு முன்னால வரைக்கும் அவங்க வந்து எல்லாமே விசாரிச்சுதான் வச்சிருந்தாங்க. அதே எஃப்ஐஆர் அப்படியே சிபிஐ டேக் ஓவர் பண்ணிட்டு தான் இன்னைக்கு ஃபர்தரா விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். சோ இன்னைக்கு வந்து இவர் அஜய் ரஸ்தோகி தலைமையில வந்திருக்கிற இந்த குழு வந்து யார் வேணா முன் வந்து நீங்க உங்க சந்தேகங்களையோ இல்ல உங்களுடைய இதுகளையோ பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுதே இதுல வந்து வலுவான எந்த ஆதாரங்களோ இல்ல முகாந்திரமோ இல்ல அப்படிங்கிறது ரொம்ப நமக்கு தெளிவாக தெரியுது. இன்ஃபேக்ட் அப்படி ஏதாவது ஸ்பெசிபிக்கான அலிகேஷன்ஸ் இருந்து அதற்கான முகாந்திரம் இருந்ததுன்னா இன்னைக்கு வந்து திமுக தரப்புல இருக்கக்கூடிய பலர் அவங்க விசாரிச்சிருக்கலாம் இல்லையா? அப்படி எந்த விசாரணையும் நடந்ததாவே தெரியலையே. இவங்க வந்து குறிப்பிட்ட திமுக நபர்களை வந்து சுட்டி காட்டி தானே இவங்க வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தாங்க, இந்த மாதிரி கான்ஸ்பிரசி தியரிஸ் எல்லாம் பின்னாங்க. பட் அப்படி யாரையுமே வந்து விசாரிச்சதா தெரியல. அதே மாதிரி இந்த சைட்ல ஆதவ் அர்ஜுனா விசாரிக்கிறாங்க, புஷி ஆனந்த விசாரிக்கிறாங்க. பட் விஜயை விசாரிக்காமல் இது எப்படி இந்த இன்வெஸ்டிகேஷனை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும்? அண்ட் நீங்க வந்து அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்ச புஷி ஆனந்த நீங்க விசாரிக்கிறீங்க, ஆதவ் அர்ஜுனா வேன்ல இருந்த காரணத்துக்காக ஆஜ ஆதவ் அர்ஜுனாவை விசாரிக்கிறீங்க. அப்போ கண்டிப்பா விஜயையும் நீங்க விசாரிக்கணும். அவர் தான் மேடையில ஏறி பேசிக்கிட்டு இருந்தார். கண்ணுக்கு முன்னால இப்படிப்பட்ட ஒரு அவலம் நடக்கும் பொழுதும் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு அந்த ஆளு மேடையில வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தார் இல்லையா அந்த பஸ்ஸுக்கு மேல. அப்ப கண்டிப்பா அவரையும் விசாரிக்கணும். இன்ஃபேக்ட் இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன இன்னமும் தெளிவடையாத ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கரூர் போலீஸ் கேட்ட போதும் வேனுக்குள்ள இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இவங்க கொடுக்கல, மறுத்துட்டாங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கிட்டயும் இவங்க கொடுக்கல. இப்ப சிபிஐ கேட்டிருக்கிறாங்க, சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்களா, முழுமையான டேப்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்களா, இல்ல அதுக்குள்ள கிடைச்ச டைம்ல இவங்க அதை ஏதாவது எடிட் பண்ணிட்டாங்களா, டிலீட் பண்ணிட்டாங்களா, இவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல. இதற்கெல்லாம் வந்து சிபிஐ தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு தெளிவான பதிலும் வருமா அப்படிங்கறதே ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. ஏன்னா உச்ச நீதிமன்றம் சொன்ன மாதிரி C B I is a caged parrot, C B I யாருக்கு ஆதரவாக செயல்படும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கறத உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம். ம்.
தாவேக்காவை சேர்ந்தவர்களே முன்னாள்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் அஜித் குமாரோடைய அந்த கஸ்டோடியல் டெத்தும் போதெல்லாம் வந்து இதையேதான் விமர்சனமா வச்சாங்க. சிபிஐக்கு நீங்க வந்து வழக்க மாத்துறதே வந்து வழக்க காலம் தாழ்த்தத்துக்கும் நீர்த்து போக செய்யறதுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இன்னைக்கு அவங்களும் அதே தான் வந்து கையில எடுத்திருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அவங்களுடைய நோக்கம் என்ன, இவங்களுக்காக யார் வந்து களத்துல நின்னு பயங்கரமா போராடினது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னா I feel இதுல வந்து அப்படி இவங்க சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு கான்ஸ்பிரசி தியரி இருந்து அதற்கான வலுவான ஆதாரங்கள் களத்துல இருந்ததுன்னா இந்நேரத்துக்கு பிஜேபி இதை ஒரு பெரிய இஷ்யூவா மாத்திருப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா திமுகவுக்கு எதிராக அவங்களுக்கான ஒரு வலுவான ஒரு ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனா வந்து இது மாறி இருக்கும்.
சான்று கிடைச்சிருக்கும்.
அப்படி எந்த ஒரு விஷயமும் இல்ல அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு சிபிஐயும் இதுல அடக்கி வாசிக்கிறாங்க, விஜய் தரப்பும் இதை அடக்கி வாசிக்கிறாங்க.
ம். ம். ம்.
இதுல உண்மையிலேயே ஏதாவது அடிப்படை ஆதாரம் இருந்ததுன்னா விஜய் மேடைக்கு மேடை இதை பேசியிருப்பார்ல. விஜயும் கரூர் சம்பந்த காஞ்சிபுரத்துல கரூரை பத்தி அப்புறம் பேசுறேன் அப்படின்ட்டு கடந்து போயிட்டார்ல, அவரும் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. ஆரம்பத்துல இந்த சம்பவம் நடந்தோடனே பாஜக துள்ளி குதிச்சு விஜயை சப்போர்ட் பண்ணி விஜயை பாதுகாக்கிறதுக்கு எல்லாம் எவ்வளவு முயற்சி பண்ணாங்க. ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி அமைச்சாங்க, அவங்களும் ஒரு சதி இருக்குன்னு இவங்க சொல்ற விஷயத்துக்கு வந்து வலு சேர்க்கிற மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க.
ம்.
இவ்வளவும் நடந்தது. அதிமுக சப்போர்ட் பண்ணுச்சு, சட்டமன்றத்துல எடப்பாடி பேசினாரு, வலுவான ஆதாரங்கள் இருக்குன்னு பேசினாரு, சட்டமன்றத்துல பேசினாரு. அப்போ இவ்வளவும் இருந்துட்டும் இன்னைக்கு வந்து இதுல வந்து பெருசா ஒரு பேச்சு அடிபடல அப்படிங்கும் பொழுது இவங்க சொன்ன கான்ஸ்பிரசி தியரிஸ் எல்லாம் they were just blown out of the park அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இதுல உண்மையிலேயே அந்த மாதிரி ஏதாவது கான்ஸ்பிரசி தியரிஸ் இருந்ததுன்னா இன்னைக்கு அதை ஒரு வலுவான ஆயுதமாக பாஜக பயன்படுத்தியிருக்கோம். இன்னைக்கு அது இல்ல, இங்க அடக்கி வாசிக்கிறாங்க. இன்னொரு காரணம், விஜயை இதை வச்சு கூட்டணிக்குள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தது. இதுல உண்மையிலேயே அப்படிப்பட்ட கான்ஸ்பிரசி தியரி இருந்ததுன்னா அது மூலமாக பிரஷர் கொடுத்து விஜய கூட்டணிக்குள்ள கூட கொண்டு வந்திருப்பாங்க. இன்னைக்கு அதெல்லாம் இல்ல அப்படிங்கறதுனாலதான் இதை கடந்து போறாங்க.
இல்ல, விஜயை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருவதில் என்ன சிக்கல், என்ன தடங்கலாக இருக்கிறது சிபிஐக்கு? அதே போல இப்பொழுது ஒரு ஓப்பன் கிரவுண்டை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அஜய் ரஸ்தோகி தலைமையிலான அந்த குழு இப்போது முகாமிட்டிருக்கிறது. யார் வேணாலும் சொல்லலாம், வந்து புகார் அளிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இப்ப வந்து விஜய் தான் வந்து இந்த மாதிரி எங்களை வந்து தூண்டுனாரு, அலை மோதணும், என் என்கிட்ட வந்து அலை மோதணும்னு சொல்லி லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணாரு, இதுக்கெல்லாம் விஜய் தான் காரணம்னு சொல்லி ஒரு கடிதாசம் போகுதுன்னு வச்சுப்போம் சிபிஐக்கு. அப்ப அவங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
விசாரிப்பாங்க. ப்ராபப்ளி விஜயை கூப்பிட்டு விசாரிக்கலாம், இனி வரும் காலங்கள்ல விஜயை கூப்பிட்டு விசாரிக்கலாமா இருக்கும். இல்ல அந்த மாதிரி எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல, யாருமே அந்த மாதிரி சொல்லல.
ம்.
எனக்கு என்ன ரொம்ப வருத்தம்னா, இதுல பாதிக்கப்பட்டவர்களே வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுனாங்க அப்படின்னு அவங்களோட வீடியோ பைட்ஸ் எல்லாம் எடுத்து சமூக வலைதளங்கள் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? சோ பாதிக்கப்பட்டவங்களே வந்து இதுல வந்து விஜய்க்கு ஆதரவா தான் நிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நரேட்டிவையும் கிரியேட் பண்ண முயற்சி பண்ணாங்க. அதை தாண்டி கரூர் மக்களுக்கு வந்து உண்மை தெரியுங்க. இது வந்து it was an accident which should not have happened அப்படிங்கிறது தான். இதுல வந்து யாருக்கு வந்து அதிக ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே இருக்கு. ஆனா குறிப்பா தவெகவுக்கு அதிகமா இருக்கு. இதுல வந்து கவர்மெண்ட்டையும் நம்ம அப்படியே கம்ப்ளீட்டா அப்சால்வ் பண்ணிட முடியாது. இவங்களுக்கு இந்த மாதிரி கட்டுக்கடங்காத கூட்டம் வருது, அவங்க அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. வரவங்களுக்கான உணவுக்கான வசதியோ இல்ல அவங்களுக்கான அடிப்படை வசதிகளோ இல்ல அவங்களுக்கு பாதுகாப்புக்கான வசதியோ இவங்க எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது காவல்துறைக்கும் வந்து நல்லாவே தெரியும். ஏன்னா விஜய் நடத்தக்கூடிய முதல் கூட்டம் அல்ல கரூர் கூட்டம். அப்படி இருக்கும் பொழுது காவல்துறையும் ஏதோ ஒரு இடத்துல மெத்தனமா இருந்துட்டாங்க. இவங்களும் வந்து இப்போ நீங்க கான்ஸ்பிரசி அப்படின்னு ஆரம்பிச்சீங்கன்னா ஆஹ் விஜய் நியாயமா பாத்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டுல தானே கரூருக்கு போயிருக்கணும். எதுக்கு ப்ரீபோன் பண்ணி அவசர அவசரமா கரூர்ல நீங்க இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வியில இருந்து இந்த கான்ஸ்பிரசியை நாம ஆரம்பிக்கணும்.
ம்.
அப்ப யாரு தரப்புல முதல்ல கான்ஸ்பிரசி வந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கணும். இதுல lot of things, lot of unanswered questions are there. அதற்கெல்லாம் கண்டிப்பா வந்து சிபிஐ கிட்ட இருந்து பதிலும் வராது. ஏன்னா இதுல வந்து ஏதாவது பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வலுவான ஆதாரம் ஆதாரங்களோ இல்ல வலுவான விஷயங்களோ இருந்திருந்தா இன்னைக்கு இது ஒரு பெரிய இஷ்யூவா ஒரு டாக்கிங் பாயிண்டா ஆக்கியிருப்பாங்க. அவங்க பண்ணல அப்படிங்கிறது போதே நமக்கு தெளிவாக தெரியுது.
ம்.
இது வந்து it was an accident which should not have happened. அதுக்கு ரெண்டு தரப்புலுமே வந்து பொறுப்பை ஏத்துக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அததான் வந்து ரொம்ப நடுநிலையா முதலமைச்சர் அவர்களும் ஆஹ் பேசும் பொழுது முதல்ல கொடுத்த அந்த வீடியோ இதுல கூட அவர் என்ன சொன்னாரு, ஒரு தலைவர் வேணும்ட்டே தன்னை பார்க்க வரவங்க இறந்து போகணும்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையா சொன்னார். சட்டமன்றத்திலையும் வந்து அவர்களுடைய குறைகள் அவங்க எங்கெல்லாம் வந்து கோட்டை விட்டாங்க அப்படிங்கிற விஷயங்களை தான் சுட்டி காட்டினாரே தவிர ஆஹ் பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஆகட்டும், இல்ல துணை முதலமைச்சர் ஆகட்டும், இல்ல திமுக அரசு தரப்பில் ஆகட்டும், நேரடியாக இவங்க தான் இந்த மரணங்களுக்கு வந்து காரணம், இவங்க கொன்னுட்டாங்க அப்படிங்கிற ஆஹ் நரேட்டிவை யாருமே செட் பண்ணல. இன்ஃபேக்ட் சோசியல் மீடியால நிறைய பேர் குற்றச்சாட்டு சொன்னோம். நான் கூட குற்றச்சாட்டு சொல்லியிருக்கேன். ஆமா, இந்த மர மரணங்களுக்கு வந்து you may not be legally responsible, but you are morally and ethically responsible. அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியை கூட விஜய் எது எடுக்க தவறிட்டாரு அப்படிங்கறதான். இந்த நிமிஷம் வரைக்கும் அதுக்கான மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் எது எடுத்துக்கல. இன்னைக்கும் வந்து அதை ஒரு கூட்டு சதி அப்படின்னு நேத்து பேசின இன்டர்வியூல கூட ஆதவ் அர்ஜுனா வந்து அப்படிதான் பேசுறாரு. இதை ஒரு பொலிட்டிக்கல் கான்ட்ரவர்சி அப்படின்னு தான் பேசுறாரு. So they don't want to take that moral and இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கல. இதை வந்து மக்கள் பாக்குறாங்கல்ல, மக்கள் உணர்வாங்கல்ல, அது அந்த விஷயம் தான் இதுல நம்ம பார்க்கணும். மத்தபடி இதுல பெருசா எதுவும் இருக்கிற மாதிரி தெரியும்.
இதுல இதுல நடுநிலையான விசாரணைக்கு விஜய் அவர்களையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று உங்களை போன்றவர்கள் சொல்றீங்க. ஆனால் இருதரப்பையும் இப்போ இப்போ தவெக தரப்பு யாரை குற்றம் சாட்டுகிறார்களோ அவர்களையும் சம்பந்தப்பட்டவர்களையும் வந்து விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். இப்ப திமுகவுல யார்
என்ன அடிப்படையில நீங்க கூப்பிடுவீங்க விசாரணைக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. செந்தில் பாலாஜி சம்பவம் நடந்த பத்தாவது நிமிஷம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக நீங்க விசாரணைக்கு கூப்பிடுவீங்களா?
ம்.
அவருக்கு எதிராக வலுவான ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கு, இல்ல ஏதாவது எவிடன்ஸ் இருக்குன்னா தானே நீங்க வந்து விசாரணைக்கு கூப்பிட முடியும். அன்பில் மகேஷ் வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து அழுதாருங்கிறதுக்காக அவரை விசாரணைக்கு கூப்பிடுவீங்களா நீங்க? ஏதாவது ஒரு அடிப்படை வேணும்ல. விஜயை ஏன் விசாரணைக்கு கூப்பிடணும்னு சொல்றோம்னா, நீங்க தெரிஞ்சே லேட்டா வந்தீங்க.
ம்.
எட்டே முக்காலுக்கு வருவேன்னு சொல்லிட்டு எட்டே முக்காலுக்கு உங்க வீட்டுல இருந்து கிளம்புறீங்க. இங்க மத்தியானம் மூணு மணிக்கு பேச வருவேன்னு சொல்லிட்டு நீங்க ஏழரை எட்டு மணிக்கு ஆடி அசைஞ்சு வரீங்க. அதே மாதிரி வந்த இடத்துல இன்னும் அந்த பஸ்ஸை தூக்கிட்டு உள்ள போகாதீங்க, கிரௌட் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு போலீஸ் எச்சரித்ததுக்கு பிறகும் இல்ல நான் அங்க போனாதான் எனக்கு வந்து கவரேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேணும்ட்டே தெரிஞ்ச பஸ்ஸை எடுத்துக்கிட்டு வரீங்க. வந்து முதல்ல ஏறிட்டு பஸ் மேல நீங்க என்ன வார்த்தை சொல்றீங்க? இங்க நான் இந்த அளவுக்கு சேஃபா வந்து ரீச் ஆனேன்னா அதுக்கு காவல்துறை தான் காரணம்னு காவல்துறைக்கு கிரெடிட் கொடுக்குறீங்க. ஆனா அடுத்த இருபதாவது நிமிஷம் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தோடனே காவல்துறை சதி பண்ணிடுச்சுன்னா அதே காவல்துறை மேல நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க. முன்னுக்கு பின் முரணாக நீங்க தான் பேசுறீங்க. சம்பவம் நடந்தோடனே அந்த இடத்தை விட்டு ஏன் ஓடுனீங்க? நீங்க தப்பே பண்ணல அப்படின்னா எதற்கு ஓடணும்? எதற்கு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும் போது திரும்பி கூட பார்க்காம அவசர அவசரமா கிளம்பி பனையூருக்கு ஓடுனீங்க? சரி, நீங்க ஓடுனீங்க, உங்க அடுத்த கட்ட தலைவர்கள் எங்க மாயமா மறைஞ்சு போனாங்க? இன்னைக்கு ஆளாளுக்கு சொல்றாங்க இல்ல நாங்க அங்கதான் உட்கார்ந்திருந்தோம், போலீஸ் தான் எங்களை வர வேண்டாம்னு சொல்லிச்சுன்னு. அதை ஏன் சம்பவம் நடந்த அடுத்த நாள் ஏன் சொல்லல? அடுத்த நாள் சொல்லாம எல்லாரும் ஏன் தலைமறைவாயிட்டீங்க? இருபது நாள் ஏன் நீங்க எல்லாம் பிரஸ் மீட் பண்ணல? இதை விட்டுட்டு உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்களை தூண்டுற மாதிரி நீங்க ஏன் சமூக வலைதளங்களை பதிவு போடுறீங்க? பதிவை போட்டுட்டு அதுக்கு எதிர்வினை வரும்பொழுது ஏன் அவசரப்பட்டு பயந்து அந்த பதிவை நீக்குறீங்க?
இதெல்லாம் தான் வந்து கேள்வி. இதெல்லாம் சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் தானே. அப்ப இதெல்லாம் தானே விசாரிக்கணும் நியாயமா? யாரு ஏற்பாடு பண்ண கூட்டம்? எந்த அரசியல் கட்சி ஏற்பாடு பண்ண கூட்டம்? அப்ப அந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய மக்களுடைய பாதுகாப்பை யாரு உறுதி செய்யணும்? நீங்களும் தொடர்ந்து என்ன ஒரு இதை வந்து ஆரம்பத்துல இருந்தே கட்டமைக்க முயற்சி பண்றீங்கன்னா, திமுக அரசு காவல்துறையை வச்சு எங்களை ஒடுக்குது, காவல்துறையை ஏதோ வில்லன் மாதிரி உங்க கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட நீங்க தான் சித்தரிக்கிறீங்க. அதனாலதான் காவல்துறை வந்து ஆஹ் இதுல கரண்ட் கம்பத்துல ஏறாதீங்க, டிரான்ஸ்பார்மர்ல ஏறாதீங்க, மரத்து மேல ஏறாதீங்க, கீழே இறங்குங்கன்னு சொன்னா அவன் மதிக்கவே மாட்டேங்கிறான். அந்த அந்த வீடியோஸ் நம்ம பார்த்தோம்ல, அவர் காவலாளி அவ்வளவு தூரம் கெஞ்சுறாரு, அவன் தெனாவட்டா பாக்குறான். அப்போ அவன் மைண்ட்ல காவல்துறை நம்மளுடைய எதிரி, காவல்துறை திமுகவுடைய கைக்கூலி அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவை நீங்க செட் பண்ணிருக்கிறீங்க. அப்ப அவங்க அப்படிப்பட்ட விஷயங்களை தானே விசாரிப்பாங்க.
ஓகே. மேடம், இந்த இறுதியான ஒரே ஒரு அ கேள்வி. இப்போ சிபிஐ ரத்தாவதற்கான சான்சஸ் குறைவு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. பட் ஆனா ஆம்ஸ்ட்ராங் போன்ற கேஸஸ்லாம் வந்து சிபிஐ உச்சநீதிமன்றம் போய் அது வந்து ரத்தாகவும் செய்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு உதாரணங்களும் இருக்கிறத பார்க்க முடிகிறது. இப்போ தமிழக அரசு இப்படியான ஒரு பெட்டிஷனை போடுகிறது. நிச்சயமாக ஒரு மாநில ஒரு தன்னாட்சி அ கொண்ட ஒரு இயக்கம் கேட்க வேண்டியது தான். நமக்கு நம்ம காவலர்கள் தான் விசாரிக்கணும் அப்படின்னு கேட்பதில நமக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் இந்த பல வழக்குகள் நம்ம பார்க்கிறோம். அந்த வழக்கெல்லாம் இன்னுமே வந்து கிடப்பில் போடப்பட்டு இதே தனிநபர் ஆணையம் இப்ப உதாரணமா இதே அம்மையார் அ அருணா ஜெகதீசன் அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கெல்லாம் வந்து அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க. ஆனா அதுக்கெல்லாம் எந்த ஒரு தீர்வும் இன்ன வரைக்கும் நம்ம எட்டல. இப்ப அது போல இப்ப இந்த சிபிஐ இருந்தாவாவது ரெண்டு பேருக்கும் ஒரு நடுநிலையான ஒரு இயக்கமாக அது இருக்கலாம். இப்ப தமிழ்நாடு காவல்துறை அது வந்து கொ வந்துருச்சுன்னா அது ஒரு பயாஸ்டாக அ போயிரும் அப்படிங்கிறதுனால தான் அது சிபிஐக்கே மாத்துனாங்க. முதல்ல அது ஏன் வந்து நம்ம அத அப்போஸ் பண்றோம்?
இல்ல, சிபிஐக்கு மாத்துனதுடைய அடிப்படையை வந்து நம்ம அப்போஸ் பண்றோம். இங்க வந்து ஒரு மாநில சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட் சப்ஜெக்ட். இங்க ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதை வந்து காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்பவே வந்து உயர் நீதிமன்றம் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் அமைச்சு விசாரிங்க அப்படின்னு அஸ்ரா கார்க் தலைமையில ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் போடுறாங்க. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லயும் அப்படித்தானே போட்டாங்க. நீங்க வந்து விசாரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் போட்டாங்க. அவங்க மூணு மாசத்துல விசாரிச்சாங்கல்ல, அப்பவும் யார் இந்த சார் அப்படின்னு ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி திமுக அரசு சம்பந்த சார்ந்த ஒருத்தருக்கு வந்து இதுல வந்து சம்பந்தம் இருக்கு அப்படின்னு எல்லாம் ஒரு தவறான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண முயற்சி பண்ணாங்க. பட் கடைசியில அதுக்கான எந்த வித அடிப்படை ஆதாரமோ முகாந்திரமோ இல்ல அப்படிங்கிறது விசாரணை மூலமா தெளிவு பண்ணிடுச்சு. இன்ஃபேக்ட் கோர்ட்டே சொல்லிடுச்சு, இதுக்கு மேல இந்த மாதிரி யாராவது பேசுனீங்க அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்ப இந்த கேஸ்லயும் அவசர அவசரமா போய் சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு கேட்க வேண்டிய ஒரு தேவை என்ன? ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் வந்து இயங்குது. அவங்க வந்து இன்ஃபேக்ட் அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீமை ஹைகோர்ட் வந்து மேற்பார்வை பார்க்க போகுது. அப்படி இருக்கும் பொழுது என்ன அச்சம் உங்களுக்கு, என்ன பயம் உங்களுக்கு? மடியில பயம் கனம் இல்லைன்னா வலியில எதுக்கு பயம் அப்படிங்கிறது தானே. இப்ப தாவேக்கால இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே உண்மையிலேயே சத்திய கீர்த்திகள் தான். இவங்க எல்லாம் வந்து எதுவுமே தவறே பண்ணல, அதனால வந்து இப்படி ஒரு நாற்பத்தோரு பேர் இறக்கல அப்படின்னா தைரியமா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரிக்கட்டும் அப்படின்னு விட வேண்டியது தானே சார். ஏன் அவசர அவசரமா உங்களுக்காக பாஜக வக்கீல்கள் வந்து ஆஜராறாங்க? எதற்கு ஏமாத்தி கையெழுத்து வாங்கி ஏன் உச்ச நீதிமன்றத்துல கொண்டு போய் பெட்டிஷன் போடுறீங்க? இதெல்லாம் கேள்விக்குறி இல்லையா? இதெல்லாம் வந்து சிபிஐ வந்து உண்மையிலேயே விசாரிக்கணும்னா இதெல்லாம் தீவிரமா விசாரிச்சு இதை வந்து மக்கள் மன்றத்துல கொண்டு வந்து வைக்கணும். ஆனா அவங்க வைக்க மாட்டாங்க. ஏன்னா சிபிஐ காலங்காலமாக யாருடைய கைக்கூலியாக செயல்படுகிறது அப்படிங்கறத பல வழக்குல நம்ம பார்த்துட்டோம்ல. இதுலயும் வந்து எனக்கு தெரிஞ்சு இதுலயும் வந்து கொஞ்ச நாளைக்கு இதை வந்து ஒரு இழுத்தடிச்சு இதை வந்து ஏதாவது ஒரு இதுல இருந்து அரசியல் ஆதாயம் தேட முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. அதற்கு எதுவும் இல்லை அப்படிங்கறதுனாலதான் இன்னைக்கு வந்து ஸ்லோவா அதை ஆற போட்டுட்டு இருக்காங்க. திமுக தரப்புல இருந்து இதை வந்து அவங்க சீரியஸா ப்ரொசீட் பண்ண மாட்டாங்க சார். அவங்களுக்கும் அரசியல் காரணங்கள் இருக்கும். நீங்க பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்களேன், எதுக்கு போய் இதை வந்து நோண்டணும்? உண்மையிலேயே அப்படி திமுகவுக்கு எதிராக அவங்கள்ட்ட ஆதாரம் இருக்குன்னா அவங்க தானே அதை வந்து முன்னெடுத்து அதை ஒரு சீரியஸ் இஷ்யூவா ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவா மாத்துவாங்க. சரி, அவங்க பண்றதா பண்ணட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு இவங்களும் வந்து தைரியமா இருக்காங்க. Because they know இது வந்து it was an accident, இது நடந்திருக்க கூடாது, இது நடந்துருச்சு. அப்ப இதுக்கு வந்து யார் வந்து மாரலா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், உண்மையிலேயே யார் குற்றவாளியோ அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். இப்ப இதுல காவல்துறை மீதும் எத்தனை இருந்திருக்கு, அவங்களும் சில விஷயங்கள் சரியா பண்ணலைன்னா அதை நடுநிலையா சிபிஐ வெளியில கொண்டு வரட்டும். நடுநிலையா தான் இருக்கணும் தான் நாம எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். சிபிஐ நடுநிலையா இருக்கணும் தான் நாம எதிர்பார்க்கிறோம். ஆனா சிபிஐ என்னைக்கு நடுநிலையா இருந்திருக்கு? எத்தனையோ வழக்குகள்ல பாத்திருக்கோம்ல, பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடா தானே இருக்கு. சிபிஐ ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், இடி ஆகட்டும், ஐடி ஆகட்டும், எல்லாரும் அப்படித்தானே இருக்கிறாங்க. இந்த பதினோரு ஆண்டுகள்ல அவங்களோட அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த சனாதன கும்பல் செல்லரிச்சிருச்சு அப்படிங்கறதானே நம்ம பாக்குறோம். சோ இதுல வந்து ஒரு நடுநிலையான ஒரு விஷயம், விஜய் சொல்ற மாதிரி நீதி வெல்லும் அப்படிங்கறதெல்லாம் வந்து I seriously don't expect all that.
நிச்சயமா மேடம். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
Thank you.